என் செல்ல குழந்தையே, நாளை ஆடி கடைசி செவ்வாய் அன்று நல்ல வாக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்லதொரு அற்புதத்தை காட்டுவதற்காகவும் உன் தாயானவள் இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள் எல்லாம் நாளை உன் அம்மா உனக்கு நடத்தி தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன் மனம் விரும்புகின்ற செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் குழந்தை, நீ இந்த வராகியின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நாளை நடக்கும்போது அங்கே நீ கண்கூடாகத்தான் காணப்போகின்றாய். இந்த தாயினுடைய வாக்கினை நம்பி கேட்பவர்களுக்கு மட்டும்தானே நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் சத்தியமாக உன் வாழ்க்கையில் நடந்தேறும் என்பதற்கான அம்மா இன்று உன்னை இந்த தாயானவளின் வாக்கினை கேட்கும் போது நம்பிக்கையோடு கேள் என்று சொல்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாவற்றிற்குமே நான் தெளிவான ஒரு தீர்வினை கொடுத்து விட வேண்டும் அல்லவா? எத்தனை முறை நீ கேட்ட விஷயத்திற்கும் உனக்கும் சேர்த்து வைத்தல்லவா உனக்கு உன் அம்மா நல்லதொரு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை நீ செய்துவிடு. இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக துணைக்கு நிற்பேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. என் குழந்தை, எப்போதுமே நீ நல்ல முடிவினை மட்டும்தான் எடுப்பாய் என்பதில் உன் அம்மா எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நீ உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய கையில் இல்லை, இந்த வராகியினுடைய கையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் குழந்தையே, அம்மா உன்னை காண வரும் போதெல்லாம் நல்ல வாக்குகளை உனக்கு அள்ளி அள்ளிதான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்குமே என் குழந்தைக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கான வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நாளை ஆடி கடைசி செவ்வாயில் என் குழந்தை நீ நாளை இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, எப்போதுமே வாழ்க்கையில் அம்மா நான் காயங்களைத்தான் அதிகமாக சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடம் சொல்லி அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
நிச்சயமாக அவை எல்லாவற்றிற்கும் உனக்கான தீர்வு இந்த தாயானவள் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். ஏனென்றால் நாளை ஆடி கடைசி செவ்வாயில் நான் அதிசக்தி வாய்ந்தவளாக இருப்பேன். அப்போது நீ என்னிடம் வந்து தீபம் ஏற்றி நீ வேண்டியதை கேள். உனக்கு நான் நீ வேண்டியதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். எப்போதுமே உன் வாழ்க்கையில் விட்டு கொடுப்பதற்கும் விட்டு செல்வதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ உறவுகளை இழந்து விடக்கூடாது என்றுதான் நினைக்கின்றார்கள். விட்டு கொடுத்து செல்பவர்கள் உறவுகளே தேவையில்லை என்றுதான் நினைப்பார்கள். விட்டு செல்கின்றார்கள். என் குழந்தை, உனக்கு அந்த உறவுகள் தேவை இருக்குமாயின் உன் வாழ்க்கைக்கு அவர்கள் நிச்சயமாக உதவி புரிவார்கள். உன்னை காயப்படுத்தவும் மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த மாட்டார்கள் என்று நினைக்கின்ற உறவினர்களை மற்றவரின் முன்னிலையில் நீ விட்டு கொடுத்து விடாதே. அதே சமயத்தில் எப்போது வாய்ப்புகள் கிடைக்கும் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று, உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று உன்னுடைய கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீரை கண்டு ஆனந்தப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற உறவுகளை நீ விட்டு சென்று விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்ல வருகின்றேன். எந்த உறவையும் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று தெரிந்த பிறகு அவர்கள் குணத்திற்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. அதை விடுத்து நீ உறவுகள் வேண்டும், விட்டு பிரிந்தால் யாரெனும் எதுவும் சொல்வார்கள் என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் மேலும் மேலும் கஷ்டங்களை நீயே வாங்கிக் கொள்கின்றாய் என்பதுதான் அர்த்தம். என் பிள்ளையே, ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நீ கேட்டது ஒன்று நிச்சயமாக உன் கைகளில் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தவை எல்லாம் நடந்திடும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியின் படிகளாக மட்டுமே மாற்றங்களை கொண்டு வந்து உனக்கு உன்னை சந்தோஷத்தின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். என் குழந்தையே, உன்னோடு இருப்பவள், உன்னை நம்பி இருப்பவள் நீ சந்தோஷமாக பார்த்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் என்பதை எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ இந்த வராகியின் குழந்தையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் துவண்டு போகின்ற சமயங்களில் எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவேன் என்பதை மட்டும் ஒருபோது மறக்க கூடாது. நீ எப்போதுமே இந்த வாழ்க்கையில் நீ இருக்க வேண்டிய உயர்ந்த இடத்தில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதைவிட வேறு என்ன வேண்டும் உனக்கு இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு? சிறு கஷ்டங்கள் வந்தாலே வாழ பிடிக்கவில்லை, இந்த வாழ்க்கை மட்டும் மிஞ்சி இருக்கின்றது, எடுத்துக்கொள்ளுங்கள் தாயே என்று எளிதாக சூறிவிடுகின்றாய். உன்னை படைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறோம் என்று உணர்கின்றாயே. இது போன்று ஒருபோதும் எண்ணக்கூடாது. உன் வராகியானவள் எப்போதுமே உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற என் குழந்தையே நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் தாயானவளின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கும் என் குழந்தை, நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்றி விட மாட்டேன். உன்னிடமிருந்து வேறு எதையும் உன் தாயானவள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தை, நீ எனக்கு அதை கொடு அம்மா, இதை கொடு அம்மா என்றெல்லாம் ஒருபோதும் உன்னிடம் கேட்கவும் இல்லை. நீ எனக்கு தரவும் தேவையில்லை. உன் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இந்த வராகியானவள் உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய பரிசாகும். அதை எப்படி நீ மனதார ஏற்றுக்கொள்கின்றாயோ அதை போலத்தான் உன் வாழ்க்கையில் இரக்கம் என்பது உனக்கு கொடுக்கின்ற சோதனை என்று நினைத்து நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். நீ இப்போது என்ன நினைக்கின்றாய் என்பதை உன் தாயானவள் நான் நன்கு உணர்த்துகின்றேன். அதற்கான பதிலையும் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அதற்கான முடிவு நாளை ஆடி கடைசி செவ்வாயில் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தை, நீ எத்தனை துன்பங்கள் என்னை விரட்டி அடித்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கு தெரியும். ஆனாலும் நீ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். நீ எப்போது எனக்கு நீ நல்ல வாக்கினை தருவாய், நான் இருக்கிறேன் என்று எனக்கு நம்பிக்கை ஊட்டுவாய் என்று என் பிள்ளை நீ மனதார நினைக்கின்றாய். நீ என் பிள்ளையே, என்னை நீ நாடி வர வர நீ ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையோடு என்னை வணங்கி வரும் போதெல்லாம் நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய கர்ப்ப பலன்கள், அதாவது உன்னுடைய பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு குறைந்து கொண்டேதான் இருக்கின்றது. யார் ஒருவர் என்னை நாடி வராமல் இருக்கின்றார்களோ, யார் சந்தோஷமாக இருக்கின்றார்களோ என்று நினைக்கின்றாயோ, அவர்களின் பாவ காரியங்கள் ஒருபோதும் சிறு துளி அளவு கூட குறைவதில்லை. அவர்களினுடைய பாவ காரியத்தை அவர்கள் அப்படியே தான் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்போதும் ஒரு திட்டத்தினை தீட்டி உனக்கு தோல்வி கொடுக்கின்றதோ அப்போது நீ அதனை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? உனக்கு மேலாக இருக்கின்ற உன் வராகி அம்மா அதனை நடத்தி கொடுக்க இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். உன் தாயானவள் உனக்காக மட்டும்தான் சொல்லுவேன். முழுமையாக என்னை நம்பு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இனி உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். துயரங்கள் விலகி கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்களும் நிறைவேறும். செல்வம் பெருகும். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.